பாருங்க, வசனம் வந்து மண்டைக்கு போகுது நிறைய பேருக்கு. மண்டையில இல்லைங்க, மண்டையில இருக்கிறது இருதயத்துல வேலை செய்யணும். இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கையிட்டால் நீ ரட்சிக்கப்படுவாய். அப்போ இருதயத்துல வரணும்னா வாயில பேசிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் இருதயத்தில் இருக்கும். அதனால தான் அந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது. அப்போ தேவன் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய சுய ரத்தத்தை கொடுத்து வாங்கினார். அதுதான் சிலுவை. அங்கதான் ஜீவனை கொடுத்தார். இன்னொன்னு பாருங்க, சிலுவைன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோமர் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, நாம் மரணத்தின் சாயலில் இணைத்திருப்போமானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும். ஐயா, நீங்க மரணத்தின் சாயல்ல இணைச்சது தாங்க சிலுவை. அப்ப மரணத்தின் சாயல நீங்க இணைக்கப்பட்டீங்க. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். இப்ப மரணத்தின் சாயல் இணைக்கப்பட்டாச்சு. இப்போ அவர் உயிரோட வந்துட்டார். இப்ப என்ன சாயல்ல இருக்கிறீங்க? உயிர்த்தெழுதல். அந்த சாயல் என்னன்றத அப்புறம் நம்ம இன்னொரு நாள் படிப்போம். இப்ப அங்க போறதுக்கு நேரம் இல்லை. சிலுவைன்னா என்னன்னா, மரணத்தின் சாயல் என்ன பண்ணார் அவரு? இணைக்கப்பட்டு அதுதான் சிலுவை. உயிர்த்தெழுதலின் சாயலை கொடுத்தாரு, அதுதான் சிலுவை. சரிங்களா? Right, okay. அப்போ சிலுவைன்னா என்ன பாருங்க, பவுல் சொல்றாரு, நான் சிலுவையில் அறையுண்டேன். இயேசு சிலுவையில் அறையப்பட்டாரா? சிலுவையில் அறையப்பட்டாரு. சிலுவைன்னா என்னன்னா, அவருடைய ஒரே பேரான குமாரனை சிலுவையில நமக்காக கொடுத்ததுதான். சரிங்களா? ரெண்டாவது என்னன்னா, சிலுவைன்னா என்னன்னா, நான் சிலுவையில், சிலுவைன்னா என்னன்னா உங்களை அறைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஓட்டா இருக்கா பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த வண்டி ஸ்டாண்டப் தப்பா போட்டு என் காலில் ஒரு ஆழமான ஒரு வடு இருக்கு இன்னைக்கும். அடிக்கடி என் ஒய்ஃப் கிட்ட சொல்லுவேன், இயேசுவை ஆணி அடித்த மாதிரியே என்ன இந்த காலில் அடித்த மாதிரி இருக்குது. அப்போ சொல்லுவாங்க, அந்த காலில் இல்லையே, பேசாம அந்த காலிலே ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு. காலில் ஓட்ட போடுறதுனால கையில் ஓட்ட போடுறதுனால ஒன்றும் கிடையாது. இல்லை ஓட்டை வந்துருச்சிங்க, அதுவும் பெருசுக்கு வந்தால் சோத்திரம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார் நெல்லூரில். அவர் திருவிருந்து கொடுத்துட்டே வந்தார். மக்கள்லாம் அழ ஆரம்பிச்சாங்க. இவருக்கு என்னன்னு புரியல. பார்த்தா அவருடைய சரீரத்தை பிச்சு கொடுக்குறாராம். கையை பார்த்தா ஓட்டை இருக்கான். கிட்டத்தட்ட அந்த பாஸ்டர் அதே நிலைமையில 1.5 மணி நேரத்துக்கு மேல இருந்திருக்கிறார். சபை ஜனங்க, நான் ஒருத்தர் அவர் சொன்னதை மட்டும் கேட்கல, அவர் விசுவாசி சொன்னதையும் அது உண்மையா பொய்யான்னு கேட்டேன். அப்போ பல அடையாளங்கள் நடக்கலாம், ஆனா அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் நமக்கு இருக்குது. கையில நான் சிலுவையில். ஒருவேளை உங்களுக்கு ஓட்ட தெரியாம இருக்கலாம். இப்போ நான் வானத்தை பார்க்கும்போது எப்படி பார்க்கறேன்னு சொல்லுறேன் கேளுங்க. சில நேரங்களில் சேரை போட்டு மாடியில் உட்காந்து பார்ப்பேன்.
நிலாவை பார்த்தா என்னென்னவோ தோணுது உலகத்தானுக்கு. ஆனா எனக்கு ஒண்ணு தோணுது. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, சின்ன வயசா இருக்கும்போது பாட்டி வடை சுடுறாங்க. கேட்டிருக்கீங்களா அந்த கதையை? எல்லாரும் கேட்டிருக்கீங்க, ரைட், பரவாயில்ல. நான் எங்க பாட்டி கிட்ட கேட்டேன், சரி பாட்டி ஒன்று அங்கே வடை சுடுது, யாரு வந்து வாங்கிட்டு போவாங்க? எங்க பாட்டி ஏ சுமாரா அப்படின்ட்டு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் பதில் சொல்லவே இல்லை. அந்த பாட்டி இறந்து போச்சு. அங்க பாட்டி வடை சுடல. அங்க என்னன்னா எரிக்கற்கள் வந்து அந்த நிலவு மேல மோதி மோதி பல பள்ளங்களும் குழிகளும் இங்கிருந்து பார்க்கும் போதே அதோடைய வடு தெரியுது. இந்த ஒருவேளை இந்த நிலவு மட்டும் இல்லைன்னா அந்த உடைய கல்லுல எங்க வந்து விழுந்திருக்குன்னா பூமியில போய் விழுந்திருக்கணும். பூமியில ஒரு பெரிய பள்ளம். அப்போ பூமியை பாதுகாக்கிற வேலையை இந்த நிலவு செஞ்சிருக்கு. சிலுவைன்னா என்ன தெரியுமா? உங்களை பாதுகாக்கிறதுக்காக தன் கல்வாரி சிலுவையில தன்னைத்தானே அடிப்பதற்கு, ஆணிகள் அடிப்பதற்கு ஒப்பு கொடுத்த. நான் அதை பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன், இயேசு நிலவு இந்த கல்லம் ஓட்டை இப்படி இருக்குது, ஆனா இந்த மாதிரி தானே இயேசு எனக்காக வாங்கியிருக்கிறாரு. அப்போ உங்களுக்காக இயேசு சிலுவைன்னா என்ன தெரியுமா? உங்களுடைய தண்டனையை ஏற்றுக்கொண்ட இடம்தான் சிலுவை. எல்லாம் சொல், நான் சிலுவையில் அறையப்பட்டேன். இயேசு சிலுவையில் அறையப்பட்டாரா? Right, okay. அப்போ நான் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டேனா? கலாத்தியர் 2:20, நான் சிலுவையில் அறையப்பட்டேன். இப்போ பார்க்கிறார், கலாத்தியர்ல வரும்போது 6ஆம் அதிகாரத்துல பார்த்தா எனக்காக உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்குது. உலகம் என்பது ஒரு பழக்க வழக்கம். எல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். உலகம் என்பது ஒரு ஆவி. நாம் உலகத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க சுவிகார புத்திரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம். கொரிந்தியர்ல போட்டிருக்குது, உலகத்தின் ஆவி. நாம் இந்த உலகத்தார் அல்ல. நான் உலகத்தார் அல்லாத போல நீங்களும் உலகத்தார் அல்ல. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவங்க இல்ல. நமக்கு இந்த உலகத்துக்கும் சம்பந்தம் இல்ல. பிலிப்பியர் புஸ்தகத்துல சொல்லியிருக்குது, நாம பரலோக பிரஜையாம். பரலோக பிரஜைன்னா பரலோக சிட்டிசனை சேர்ந்தவங்களா நம்ம. அப்போ நாம இங்க வந்திருக்கிறோம், இங்க ஒரு வேலையை கொடுக்கறதுக்காக அவர் வச்சிருக்கிறாரு. அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்காக தான் நீங்கள் நானும் அதை அவர்கிட்ட கேட்கணும் என்ன செய்யணும்ட்டு. பாருங்க, கலாத்தியர் புஸ்தகம் 1:4 சொல்லுது, உங்களுடைய நம்முடைய வாசிங்களா வேணா, அதை வேணா, அவர் நம்மை எல்லாம் சொல்லுங்க, நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படிக்கு தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அதுதான் சிலுவை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, சிலுவைன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதுல பல காரியங்கள் நடந்திருக்குது. சிலுவைன்னா என்னன்னா, அவர் தன்னை இழந்தார். எதுக்குன்னா உங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு. அதுதான் சிலுவை. சரி, சிலுவை வந்து தெரிஞ்சுதான் கொடுத்தாரு, தெரியாமலாம் கொடுக்கல. தன்னை தெரிஞ்சு யாருக்காகலாம் இயேசு இந்த சிலுவையில மரித்தார் என்றால் எல்லாருக்காகவும் அவர் மரித்தார். 2 கொரிந்தியர் 5:15 சொல்லுது, எல்லாருக்காகவும் மரித்தார். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுது, பலவீனவர்களுக்காக அவர் மரித்தார். எபிரேயர் புஸ்தகம் 2:9 சொல்லுது, ஒவ்வொருவருக்காகவும் அவர் மரித்தார். ரோமர் 5:6 சொல்லுது, அக்கிரமக்காரருக்காக இயேசு மரித்தார். மரித்து அப்போ அவர் மரிச்சார்னா அங்க என்னவோ நடந்திருக்கு. நல்ல கவனிங்க. ஒன்றை அவர் வரும்போது அப்படி இல்லை பாருங்க, எல்லாத்தையும் அவரு எடுத்துக்கொண்டார். உங்க மேல இருக்கிற எல்லாவற்றையும். உங்க மேல என்ன இருந்துச்சு தெரியுமா? தண்டனை இருந்துச்சு, கோபாக்கினை இருந்துச்சு. பாருங்க, யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் வாசிங்களேன். குமாரனிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான். குமாரனை விசுவாசியாதவனோ ஜீவனை காண்பதில்லை, அவன் மேல் தேவனுடைய கோபம் அவன் மேல். அப்போ நம்ம தேவனை காண்றதுக்கு முன்னாடி நம்ம மேல கோபம் இருந்துச்சு. இப்ப என்ன ஆச்சுது? இப்ப நம்ம மேல ஏன் கோபம் இல்லை? ஏன் தேவன் நம்மளை நேசிக்கிறாரு? ஏன் தேவன் நம்ம மேல இரக்கமா இருக்கிறாரு? ஏன் நம்ம மேல தயவா இருக்கிறாருன்னா, அதுக்கு நடுவுல சிலுவையிலே ஒரு மாற்றம் உண்டானது. இத நல்ல ஆணித்தரமாக நீங்கள் அறிந்து கொள்ளணும், சரிங்களா? என்ன ஆச்சுன்னா, 1 பேதுரு 1:24 சொல்லுது, அவர் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அப்போ என்ன, அங்க ஒரு காரியம் நடந்துச்சு. அவர் உங்களுடைய பாவத்தை என்ன பண்ணிட்டாரு? சிலுவையின் மேல். சத்தம் வரமாட்டாங்குதே, என்னாச்சு? கொஞ்சம் சுகாரசிரியமா இல்லையோ? இதை விட ஒரு நல்ல செய்தி உலகத்துல எதுவுமே இல்லை. ஏன்னா உங்கள் வாழ்க்கைக்கான கேள்விக்கான எல்லா கேள்விக்கான பதில் சிலுவை மட்டும்தான். பாருங்க, அவர் சொல்றாரு, நம்ம தன்னுடைய சிலுவையின் மேல். அவர் ஏங்க சிலுவைன்னா என்ன தெரியுமா? உங்க பாவத்தை சுமந்த இடம்.
சிலுவை மேல் சுமந்தார். எல்லாம் சொல்லுங்க, சுமந்தார், சுமந்தார். அப்போ சுமந்தார்னா வைக்கப்பட்டது, அவர் மேல் வைக்கப்பட்டது, அவர் அதை சுமந்தார். மத்தேயு புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, நம்முடைய வியாதியை நம்முடைய பலவீனத்தை அவர் சுமந்தார். எல்லாம் சொல்லுங்க, அவர் சுமந்தார். அப்போ அவர் சுமந்துட்டாருன்னா நீங்க எதுக்கு சுமக்கணும்? நீங்க பாவின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இப்ப நான் வியாதியா இருக்கிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப வியாதியை சுமந்தார். வியாதி அங்க போயிருச்சு, துக்கம் அவர் சுமந்துட்டாரு. அப்போ நல்லா கவனிங்க, இங்க இருந்து அங்க போகுது எல்லாம் சிலுவைக்கு. எல்லாம் சொல்லுங்க பாப்போம். என்ன போச்சு? பாவம் போச்சு, துக்கம் போச்சு, பலவீனம் போச்சு. அவர் பார்த்தாரு, அடாடாடா நான் அதை எடுத்துட்டேன், இப்ப என்கிட்ட இருந்து உனக்கு கொடுக்குறேன். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அவர்கிட்ட போனதுக்கு பதிலா ஒரு சிலுவைனா என்னன்னா ஒரு எக்ஸ்சேஞ்ச். எல்லாம் சொல்லுங்க பாப்போம். எக்ஸ்சேஞ்சுன்னா அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் என்கிட்ட வந்துருச்சு, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட வந்துருச்சு. சிலுவைனா என்னன்னா என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர்கிட்ட உள்ளதெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டார். இதாங்க சிலுவை. சரி, அவர்கிட்ட என்ன போச்சு? அவர் என்ன எடுத்தாரு? பாவத்தை எடுத்தாரு, வியாதிய எடுத்தாரு, பலவீனத்தை எடுத்தாரு. அவர் என்ன கொடுத்தாரு? பரிசுத்தத்தை கொடுத்தாரு, நீதிய கொடுத்தாரு, சுகத்தை கொடுத்தாரு, பலத்தை. அதை.